ஹாய், ஹலோ, வணக்கம். ஆபாச கருத்தால் ஹெச் ராஜாவுக்கு மீண்டும் நெருக்கடி. முடியவே முடியாது, உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கடந்த 2018ஆம் ஆண்டு பெண்களுக்கு எதிராக ஆபாச கருத்து தெரிவித்ததாக பாஜக நிர்வாகி எச் ராஜாவுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் அந்தியூர் செல்வராஜ் உட்பட திமுக நிர்வாகிகள் ஈரோடு மாவட்ட காவல்துறையில் புகார் அளித்தனர். இதனை அடுத்து எச் ராஜா மீது ஈரோடு டவுன் காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. எச் ராஜாவுக்கு எதிரான வழக்கு ஈரோடு மாவட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நிலையில் இந்த வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இதனை அடுத்து தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய கோரி எச் ராஜா தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை 3 மாதங்களில் முடிக்க சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டு உள்ளது. இந்த நிலையில் தனக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய கோரி எச் ராஜா மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவை கடந்த மாதம் 29ஆம் தேதி உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இந்த நிலையில் பெண்களுக்கு எதிராக ஆபாசமாக கருத்து தெரிவித்ததாக தன் மீது பதியப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி எச் ராஜா உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த வழக்கில் எச் ராஜாவின் வாதத்தை ஏற்க முடியாது என கூறிய நீதிபதிகள் அவரின் மனுவை இன்று தள்ளுபடி செய்தனர்.